ஆன்லைனில் ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்கிற லேப்டாப் 50,000 ரூபாய் கிடைக்கும்.
15,000 ரூபாயிலேருந்து அரௌண்ட் ஒரு 1 lakh வரைக்கும் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. எங்க கிட்ட வாங்குற பொருளுக்கு நாங்கள் அஷூரன்ஸ் எல்லாமே வித் வாரண்டியோட தான் போகும். நீங்கள் டெல் வாங்கினா டெல்லோட பிராண்ட் வாரண்டி இருக்கும். ஆப்பிள் பர்ச்சேஸ் பண்ணா ஆப்பிளோட பிராண்ட் வாரண்டி இருக்கும். ரொம்ப நாள் யூஸ் பண்ணாலும் எந்த கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே வராது. இதுக்கு வந்து நம்ம வந்து வித் பில் கொடுக்குறோம். நான் இங்க காமிக்க போற எல்லா லேப்டாப்புமே வித் பிரைஸோட தான் சொல்ல போறேன். இந்த வீடியோல நம்ம பிரைஸ் அடிச்சு உடைக்கிறோம் லேப்டாப்போட பிரைஸ் எல்லாமே. இப்போ இந்த பேட்டரி பிளஸ் ஒரு பேட்டரி, டுவல் பேட்டரி ஆப்ஷன் இருக்கறனால நீங்க ஜஸ்ட் ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணலாம். இதோட கண்டிஷன்ஸ் பாருங்க, எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவா இருக்குன்ட்டு. லேப்டாப்ல என்ன யூஸ் பண்றீங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் இருக்கு. 2 hours 47 minutes ஓடி 48% பேலன்ஸ் இருக்கு. 25,000 இந்த மாதிரி ஸ்பெக் வந்து சான்ஸே கிடையாது. நான் வந்து கொடுக்குற பிரைஸ் எல்லாம் இருக்கிற எல்லா ஷாப்ஸோட பெஸ்ட்டான ஆஃபர் பிரைஸ் தான் கொடுத்துருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி லேப்டாப். நீ நியூ போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வருமோ அந்த வாரண்டி நான் இந்த லேப்டாப்ஸ்ல வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். M1, M2, M3 எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் தான் அவைலபிளா இருக்கு. Open box laptops, one day used லேப்டாப்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. ஆப்பிளோட பிராண்ட் வாரண்டி இந்த லேப்புக்கு அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி எல்லா பாக்ஸ் பீசஸ் laptops எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர்ல நீங்க வாங்கிட்டு போகலாம் தாராளமா. 2,42,000 ஒரு செல்லிங் காஸ்ட், ஜஸ்ட் 82,000 கொடுக்குறோம். i7ல 11th generation laptop, HP இருக்கிற one of the premium segment laptop. நீங்க தாராளமா ஒரு பேப்பர் பேனை வச்சு நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் இங்க மார்க்கெட்லேயே தரதுக்கு சான்ஸ் இல்லை. நான் வாங்குற லேப்டாப் எனக்கு இப்படி தான் இருக்குமா டவுட்டா இருந்துச்சுன்னா நான் ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன். நீங்க வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தே வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி 1650 Nvidia graphics கார்டோட 30,000 கொடுக்க மார்க்கெட்ல யாருமே கிடையாது.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VideoShop சேனலில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Chennai யில் நெல்சன் மாணிக்கம் ரோட்ல இருக்கிற computer கேரேஜ் 360 அப்படின்ற ஒரு லேப்டாப் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். எல்லா விதமான பிராண்டட்லையுமே, அதாவது HP, Lenovo, Dell, Mac எல்லா விதமான லேப்டாப்ஸுமே உங்களுக்கு இங்கே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்குங்க. இவங்க சேல் பண்ணுற எல்லா லேப்டாப்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா demo laptops, renewed laptops, light use laptops. ஆன்லைனில் ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்கிற laptops இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் கிடைக்கும். பாதிக்கு பாதி விலையில demo laptops வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஷாப் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த ஷாப்ல என்னென்ன லேப்டாப்ஸ்லாம் அவைலபிள் இருக்கு, அதோட பிரைஸ் என்ன, என்ன மாதிரியான மாடல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே நம்ம வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து ப்ரோ இருக்காரு. ஸோ அவர்கிட்ட டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் பிரதர், வணக்கம். நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா computer கேரேஜ் 360. கோயம்புத்தூர் ஒரு பிரான்ச் இருக்குது, Chennai யில் இருக்குது. Chennai யில் வந்து பிரான்ச்சில் தான் இப்போ நம்ம இங்கே இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Nelson Manickam road, Skywalk back side இருக்குது, MGM hospital பக்கத்தில். கோயம்புத்தூர் இருக்குது, காந்திபுரம் இருக்குது. நம்ம மெயினாக என்ன ஹேண்டில் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம demo laptops பண்ணிட்டு இருக்கோம், ஓப்பன் பாக்ஸ் laptops, அப்புறம் Renewed laptops பண்ணிட்டு இருக்கோம், லெஸ் used லேப்டாப்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஓன்டு கண்டிஷன்ஸில் இருக்கும். மெயினாக நம்ம ஹேண்டில் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் சீரியஸ் laptops தான் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டிடியூட் 85,000 1 lakh இருக்க மாடல் எல்லாமே 50% 70% ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். இம்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். அது போக வந்து இங்கே இருக்கிற எல்லா ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்க எல்லா ஷோரூம்ஸ்லையும் நம்ம கிட்ட டைப் இருக்கு. எங்க demo laptops இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதுக்கு வந்துரும். இதில் நம்ம வீடியோ ஒன் பை ஒன்னா காமிக்கிறேன், பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாயிலிருந்து அரௌண்ட் ஒரு 1 lakh வரைக்கும் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆன்லைன் கஸ்டமர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா computer கேரேஜ் 360 கிட்டத்தட்ட ஒரு 1 lakh follow support கிட்ட இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு ப்ராடக்ட் வந்து கொடுக்கறனால தான் நம்ம அந்த ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த ரிலையபிள் நம்ம கிட்ட மெயின்டைன் பண்ண முடியுது. எங்க கிட்ட வாங்குற பொருளுக்கு நாங்கள் அஷூரன்ஸ். நம்ம சேல்ஸ் பண்ணுற லேப்டாப் எல்லாமே வித்தவுட் வாரண்டியில் போகவே போகாது. எல்லாமே வித் வாரண்டியோட தான் போகும். 1 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் வாரண்டி எல்லா லேப்டாப்ஸுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். யூஸ்டு லேப்டாப் வாங்க போனீங்கன்னா என்ன பிரைஸ்ல இருக்குமோ அந்த பிரைஸ்ல நீங்கள் டெமோ கண்டிஷனில் இருக்க லேப்டாப் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டோரை பொறுத்தளவுக்கு அது சென்னையாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் ஸ்டோராக இருக்கட்டும், இதுக்கு வந்து நம்ம வந்து வித் பில் கொடுக்குறோம். வித் ஜிஎஸ்டி பில் வந்துடும். ப்ராப்பராக ஜிஎஸ்டி நேம் எல்லாமே போட்டு சைன் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் என்ன வாரண்டி கொடுக்குறோம், என்ன சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்குறோம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் கவர் ஆயிரும். நிறைய எத்தனை இடத்துல ஸ்டோரில் பில் கொடுக்குறாங்கன்னு தெரியல. பட் நம்ம வித் ஜிஎஸ்டி பில்லோட கொடுக்குறோம்.
நம்மக்கிட்ட என்னென்ன laptops இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக காட்டுங்க.
கண்டிப்பாக
வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
நான் இங்கே காமிக்க போகிற எல்லா லேப்டாப்புமே வித் ப்ரைஸோட தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் நம்ம ப்ரைஸ் அடிச்சு உடைக்கிறோம் லேப்டாப்போட ப்ரைஸ் எல்லாமே. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குங்கிறது நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே ப்ரோ.
இப்போ நம்ம ஃபஸ்ட் என்ன லேப்டாப் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லி இந்த ஸ்டார்டிங்லேயே நம்ம கிட்ட 15,000 லேப்டாப் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்ல வந்து லாட்டிடியூட் சீரியஸ் லேப்டாப். இன்டெல்ல i5 6th gen ப்ராசஸரில் 8 GB DDR4 RAM வந்துடும். 256 GB SSD அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 15,000 கொடுக்குறோம். இது நம்ம கிட்ட குவான்டிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா HP elite book பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜஸ்ல ஓப்பன் ஆக போகுது. ஸோ நிறைய பேர் ஸ்கூல் காலேஜஸ்க்காக வந்து லேப்டாப் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாடல் வந்து ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இது வந்து எலைட் புக் சீரியஸ் i5ல 6th ஜென்ரேஷனில் வந்துடும். 8 GB RAM 256 GB SSD அவைலபிளாக இருக்கு. இதோட பிரைஸ் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 17,000 கொடுக்குறோம். 17,000 இந்த மாதிரி ஹெச்பியில் ஒரு ப்ரீமியமான லேப்டாப் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நியூ பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 65,000 75,000 இருக்கும். வித் வாரண்டியோட நம்ம இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 months warranty வந்துரும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து சர்வீஸ் சப்போர்ட்டும் அவைலபிளாக இருக்கும் 1 இயருக்கு. அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா லினோவால வந்து திங்க் பேட் சீரியஸ் லேப்டாப். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் பர்பஸ்க்கு ப்ளஸ் ஆஃபீஸ் பர்பஸ்க்கு லேப்டாப் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்பவுமே சூட்டபிளான மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா லினோவால T418. நான் மோஸ்ட்லி கார்பரேட்ல இருக்கும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த லேப்டாப் வந்து எவ்வளோ வந்து பெஸ்ட்டாக இருக்கும்ட்டு. ரொம்பவுமே ரிலையபிளான லேப்டாப். நம்ம என்னதான் தட்டு தட்டுன்னு தட்டினாலும் இதாக இருக்கும். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா i5 ப்ராசஸரில் வந்துரும். 8 GB RAM 256 SSD வந்துரும். விண்டோஸ் 11 OS சப்போர்ட்டோட இருக்கு. விண்டோஸ் 11 ஒரிஜினல் OS வந்துரும். இதோட பிரைஸ் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20,000 கொடுக்குறோம். இதோட நியூ பிரைஸ் பார்த்தீங்கன்னா 65,000 வந்து 75,000 கிட்ட போயிட்டு இருக்க லேப்டாப் வந்து ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு 20,000க்கு இந்த மாதிரி ஒரு லேப்டாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. இப்போ நார்மலா இந்த லேப்டாப் நான் எவ்வளவு தூரம் சொன்னா எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹியூஜ் குவான்டிட்டியில் அவைலபிளா இருக்கு. மினிமம் 100 to 50 numbers வந்திருக்கு. நார்மலா ஒரு லேப்டாப்புக்கு ஒரு பேட்டரி தான் இருக்கும். பட் இந்த மாடல் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூல் பேட்டரி ஆப்ஷன் இருக்கு. அதாவது வந்து எக்ஸஸா உள்ள ஒரு பேட்டரி இருக்கும். ஸோ இந்த பேட்டரி பிளஸ் ஒரு பேட்டரி டியூல் பேட்டரி ஆப்ஷன் இருக்கறனால நீங்க ஜஸ்ட் ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணா உங்களுக்கு எந்த அளவுக்கு பேட்டரி பேக்கப் நிக்குமோ ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பேக்கப் நிற்கும். இதோட கண்டிஷன்ஸ் பாருங்க எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவா இருக்குன்ட்டு. எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எதுவுமே சேஞ்ச் பண்ணாம ஆஸ் யூசுவல் உங்களுக்கு லினோவோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து வரும்போது என்ன மாதிரி இருக்குமோ சேம் அதே யூனிட் அப்படியே வந்து பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரீமியமான லேப்டாப்பை நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு 20,000க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்ம computer கேரேஜ் 360ல. இந்த மாதிரி நம்ம கிட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் ரொம்பவே பிராண்ட் நியூ கண்டிஷன்ஸ்ல லெஸ் பிரைஸ்ல அவைலபிளா இருக்கு.
அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பியில் வந்து elite book series laptop. Mostly இந்த லேப்டாப் நான் என்ன லேப்டாப்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் லேப்டாப்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேர் கார்ப்பரேட் கிளைண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லை நீங்கள் காலேஜில் யூஸ் பண்ணுறக்கா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு இன்டர்வியூ போறீங்க, சம்திங் ப்ரீமியமான ஒரு ஃபீல் தரணும், இந்த லேப்டாப் ரொம்பவுமே சூட்டபுளாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பியில் எலைட் புக் சீரியஸ் லேப்டாப். இதில் வந்து என்ன ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெச்பியில் வந்து நார்மலாக ரவுண்ட் லோகோ வரும். நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற லேப்டாப்பில் பார்த்துருப்பீங்க ரவுண்ட் லோகோ வந்துருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட் லோகோ வரும். இது வந்து 1 லேக்குக்கு எபோவ் இருக்க மாடலில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஹெச்பியில் இந்த மாதிரி ஒரு லோகோ கொடுப்பாங்க. இது லோகோ மட்டும் தானா, இதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிரான்ஸ்பரன்சி மோடுன்னு ஒரு மோட் இருக்கு. அதாவது அந்த மோடை நீங்க ஆன் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நீங்க லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நியர்பைல இருக்கவங்களுக்கு நீங்க லேப்டாப்ல என்ன யூஸ் பண்றீங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து சோனியோட ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே இந்த கிரிட் ஃபுல்லாவே ஸ்பீக்கர் தான். சோனியோட ஸ்பீக்கர் இருக்கு, பிளஸ் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷன் இருக்கு. இந்த மாதிரி பிரீமியமான ஃபீச்சர்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. QC team வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச் செக் பண்றாங்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காமிக்கணும். இப்போ இந்த லேப்டாப் பாருங்க, இதோட பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா தெரியும், 2 hours 47 minutes ஓடி 48% பேலன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 hours ஓடியுமே பார்த்தீங்கன்னா 48% பேலன்ஸ் இருக்கு லேப்டாப். இந்த மாதிரி எல்லா QC செக்குமே கம்ப்ளீட்டாக இந்த லேப்டாப் நம்ம கைக்கு வருது. இப்போ இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, இவ்வளோ பிரீமியமான இது இருக்கு, இதுல என்ன ஸ்பெக் இருக்கும், இதுல என்ன பிரைஸ் இருக்கும் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 25,000 கொடுக்குறோம். 25,000 இதுல என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா எலைட் புக் சீரியஸ் i5ல 8th gen processor வந்துரும். 16 GB DDR4 RAM வந்துரும். எனக்கு தெரிஞ்சு 25,000 இந்த மாதிரி ஸ்பெக் வந்து சான்ஸே கிடையாது. 16 GB RAM 256 SSD நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் குவான்டிட்டி ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க டக்குன்னு வந்தீங்கன்னா இந்த மாதிரி laptops நம்ம கிட்ட பெஸ்ட்டான பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போற லேப்டாப் வந்து 360 செக்மெண்ட்ல நிறைய பேர் லேப்டாப் பார்ப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லினோவால X360 laptop. Lenovo பிடிச்சவங்களுக்கு தெரியுது எவ்வளவு ரொம்பவுமே பிரீமியமான மாடல். X1ல i5ல 8th ஜென்ரேஷன்ல வந்துரும். 16 GB RAM 512 GB SSD வர மாடல். டச் பென்னும் வந்துருது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா இப்போ இந்த மாதிரி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பென்னும் வந்துரும். ஸோ இந்த மாதிரி நீங்க பர்பஸ்லாம் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 28,000 அவைலபிளா இருக்கு. 2 in 1 செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டெல், HP, Lenovo மூணு மாடலுமே வச்சிருக்கோம். இப்போ அடுத்து பார்க்க போற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செக்மெண்ட் தான். நம்ம கிட்ட இருக்க laptops எல்லாமே ரொம்பவுமே யூனிக்கான மாடலா இருக்கும், யூனிக்கான ஸ்பெக்கா இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா i7 ப்ராசஸர்ல எனக்கு லேப்டாப் வேணும் பிரதர், என்னதான் சொன்னாலுமே எனக்கு வந்து i7ல எனக்கு கொஞ்சம் ஹெவியா யூசேஜ் பண்ற மாதிரி வேணும்னா அந்த மாதிரி i7ல Windows 11 OS supported laptop வச்சிருக்கோம். இந்த Windows 11 OS supported laptop வந்து பார்த்தீங்கன்னா 5290 மாடல்ல வந்துரும். 8 GB RAM 256 SSD just 22,000 கொடுக்குறோம். 22,000 ஒரு i7ல 8th gen ப்ராசஸர்ல நீங்க லேப்டாப் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த ஜென்ரேஷன் இந்த ப்ராசஸர் அவைலபிளா இருக்காது. நீங்க வந்து இப்போ பிரைசிங் நான் கொடுக்குறத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கொடுக்குற பிரைஸ் எல்லாம் இருக்கிற எல்லா ஷாப்ஸோட பெஸ்ட்டான ஆஃபர் பிரைஸ் தான் கொடுத்துருக்கோம். நீங்க ஈவன் சென்னை மார்க்கெட், கோயம்புத்தூர், பெங்களூர், மும்பை கூட வரைக்கும் கூட கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் கண்டிப்பா பண்றதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு ஹோல்சேல் பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். சேம் அதே மாடல் இது வந்து பாத்தீங்கன்னா டெல்ல வந்து 7000 சீரிஸ் லேப்டாப். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே 22,000க்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரீமியம் செக்மெண்டா இருக்கட்டும். இப்போ அடுத்து பார்க்க பிரீமியம் செக்மெண்ட் பாத்தீங்கன்னா டெல்ல வந்து வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா டெல்ல 5400 i7ல 8th gen ப்ராசஸர்ல இருக்குது. 16 GB RAM 512 GB SSD வந்துரும். இதுவும் ஃபுல்லி டெமோ கண்டிஷன் லேப்டாப் தான். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 28,000 கொடுக்குறோம். இப்போ நான் சொல்ற மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா நியூ பிரைஸ் 85,000 90,000 இருக்க மாடல். இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல இருக்கிறதுல நம்ம எந்த அளவுக்கு செக் பண்ணி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு செக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து லேப்டாப்ஸ்லாம் ஓகே எனக்கு, பட் எனக்கு வாரண்டி எந்த மாதிரி கொடுப்பீங்க, எனக்கு வந்து இப்போ நியூ லேப்டாப் போனால் எனக்கு வந்து 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க, நீங்கள் எந்த மாதிரி கொடுப்பீங்க? ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்காக 1 இயர் வாரண்டி இருக்க laptops நம்ம வச்சிருக்கோம். நம்ம மோஸ்ட்லி நம்ம எப்படி சேல் பண்ணோம் பார்த்தீங்கன்னா 1 month warranty, 3 months, 6 months, 1 year லேப்டாப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வாரண்டி பீரியட் இருக்கு. நீங்கள் என்ன வாரண்டி பீரியட்ல laptops கேட்டிங்கன்னா நம்ம கிட்ட ஒவ்வொரு மாடல்ஸ்ல அவைலபிளாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி laptops. இதுவும் சேம் தான். அந்த HP elite புக்ல பிரீமியம் சீரிஸ் நான் ஆல்ரெடி ஒரு இன்ட்ரோ இது கொடுக்க வேண்டியதில்லை. ஆல்ரெடி இந்த லேப்டாப் பற்றி நான் இன்னொரு மாடலில் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா i5 i7 அவைலபிளாக இருக்குது. 840 மாடலில் வர்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB 256 வேரியன்ட்ல இருக்குது, 16 512 இருக்குது. இது ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 கொடுக்குறோம். 30,000க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டியோட வந்துடும். லேப்டாப் எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குன்னு பாருங்க, ஒரு சிங்கிள் டென்ட் கூட இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்கு. ஸோ இந்த லேப்டாப்ல உங்களுக்கு நியூ பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,25,000, 15,000 இருக்க லேப்டாப் தான் நான் 30,000 சொல்றேன் வித் வாரண்டியோட. இப்போ நீ நியூ போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வருமோ அந்த வாரண்டி நான் இந்த லேப்டாப்ஸ்ல வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். தாராளமாக வந்து இந்த மாதிரி laptops நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா லினோவால திங்க் பேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது பிரீமியம் செக்மெண்ட். ஆல்ரெடி லினோவால இன்னொரு லேப்டாப் காமிச்சிருந்தேன். இது வந்து i7 ப்ராசஸர்ல 32 GB RAM வர மாடல். 32 GB RAM வந்துடும், 512 GB SSD வந்துடும், 35,000 வித் 1 இயர் வாரண்டியோட இருக்குது. இது ரொம்பவுமே ரிலையபிளான laptops. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் லினோவா வந்து எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி laptops தான். நீங்கள் என்ன இது பண்ணாலும் ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லேப்டாப்லாம் நீங்கள் வந்து ஹெவியான யூசேஜ் பண்ணுறீங்க, ஒரு 10 இயர்ஸ் 5 இயர்ஸ் வச்சிங்கனாலும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. ப்ளஸ் நம்மளோட வாரண்டியும் வந்துடும். எல்லா லேப்டாப்பும் வாரண்டி வந்துடும். நீங்கள் எந்த லேப்டாப் இங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் அது இந்த ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் தான் வந்து அசூரன்ஸ் பண்ணுறோம். கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் கொடுக்குறோம் எந்த ஒரு பொருள் நம்ம கடை விட்டு வெளியே போனாலுமே. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 பிலோவாக இருக்க laptops மட்டும் தான் பார்த்தோம். இது ஹையர் செக்மெண்ட்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம மேக் புக் பார்த்துட்டு போகலாம். மேக் புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து M1, M2, M3 எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் தான் அவைலபிளாக இருக்குது. ஆப்பிள் வந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15,000லேருந்தே இருக்குது. 15,000 போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு ரிசப்ஷன் வைக்கிறதுக்கு இல்லை ஜஸ்ட் ஒரு ஷோகேஸ் லேப்டாப் மாதிரி வேணும் அந்த மாதிரி இருக்குது. அது போக நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியம் செக்மெண்ட்ல நிறைய பாக்ஸ் வந்து open box laptops, one day used லேப்டாப்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட்ல நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 50% கம்மி பண்ணி கொடுக்குறோம். M1, M2 எல்லாமே ஸ்டாக் இருக்குது. ஜஸ்ட் இப்போ இந்த ஒரு லேப்டாப் நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Apple MacBook Pro M2 laptop. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் டே தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த லேப்டாப். ஜஸ்ட் ஒரு ஒன் டே யூசர். நீங்கள் நார்மலாக மேக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து எப்படி நான் இப்போ ஜஸ்ட் நான் வாயில சொல்லிடலாம் ஒன் டே யூசர், அதை எப்படி நீ செக் பண்ணி காமினா அதுக்கு ஈஸியான வந்து வழி இருக்குது. ஸோ மேக்ல வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் கவுண்ட்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு வந்து சைக்கிள் கவுண்ட் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கும் அந்த அளவுக்கு வந்து மேக் புக்கோட வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கும். சைக்கிள் கவுண்ட் பார்த்தீங்கன்னாவே தெரியும். மேக்கை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபுல் சார்ஜ் ஆச்சுன்னா அது ஒரு சைக்கிள் கவுண்ட். இதோட சைக்கிள் கவுண்ட் பாருங்க 4 தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருனாலுமே சேஞ்சஸ் பண்ண முடியாது. M2ல 8 GB RAM 512 GB variant. இதோட நியூ பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,50,000 கிட்ட போயிட்டு இருக்கு. நம்ம கொடுக்குற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 85,000 கொடுக்குறோம். 85,000க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. ஆப்பிளோட பிராண்ட் வாரண்டி இந்த லேப்புக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பிராண்ட் வாரண்டி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சார்ஜிங் கேபிள் கேஸ் இதோட ஃபுல் கிட் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி நீங்க 50% ஜஸ்ட் ஒன் டே யூஸ்ட் laptop வாங்கலாம். இந்த மாதிரி லேப்டாப்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு மணி ரொம்பவுமே சேவ் ஆகும். ஒரு ஒன் டே யூஸ்ட் laptop வந்து நீங்க கிட்டத்தட்ட பிராண்ட் நியூல ஒரு புதுசு வாங்குற கண்டிஷன்ல 50% லெஸ்ஸான பிரைஸ்ல வாங்கலாம். இப்போ இது இன்னொரு மாடல் ஆப்பிள் மேக்புக் ஏர்ல வந்து பார்த்தீங்கன்னா M1 version. M1ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 8 GB 256 with rose gold மாடலில் வருது. ஸோ இந்த மாதிரி laptops இருக்கு. இந்த M1ல நம்ம கிட்ட பிரைஸ் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ஸ்டார்ட் ஆகுது. 45,000லேருந்து M1 அதிகபட்ச பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 தான். 50,000குள்ளே நீங்கள் M1 வந்து வாங்கிக்கலாம். பாக்ஸ், சீல்டு, ஓப்பன் பீசஸ்க்கு ஏற்ற மாதிரி பிரைசிங் வந்து வேரி ஆகும். இப்போ நான் சொல்கிற மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷன். மேக்புக் ப்ரோல வந்து ஃபைனல் கட் ப்ரோ எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ்ல யூஸ் பண்ணுற மாதிரி லேப்டாப் வேணும்பீங்க. அதுவும் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல வச்சிருக்கோம். இப்போ இந்த மாடல் பாருங்க, இது வந்து ஆப்பிள் மேக்புக் ப்ரோ i7 ப்ராசஸர்ல 16 GB RAM, 512 GB SSD வந்துரும். இந்த மாதிரி மாடல் வந்து ரெட்டினா டிஸ்பிளேயோட வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனல் கட் ப்ரோ எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ்ல நீங்கள் யூஸ் பண்ணா ரொம்பவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 30,000 தான் வருது. 30,000க்கு இந்த மாதிரி ஒரு மேக்புக் ப்ரோ லேப்டாப் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா பாக்ஸ் பீசஸ் laptops எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர்ல நீங்கள் வாங்கிட்டு போகலாம் தாராளமா. வித் பிராண்ட் வாரண்டி இருக்கு, நம்மளோட ஸ்டோர் வாரண்டி இருக்கிற லேப்டாப்ஸும் இருக்கு. இப்போ அடுத்து இன்னொரு ஒரு பிரீமியமான லேப்டாப் பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா touch bar laptop, Apple MacBook ப்ரோல வந்து touch bar series i9 laptop. இது வந்து ரேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 64 GB RAM வந்துரும். பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 512 GB SSD, டெடிகேட்டடா 8 GB AMD Radeon graphics இருக்குது. இந்த மாதிரி லேப்டாப் உங்களுக்கு நியூ பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,42,000 ஒரு செல்லிங் காஸ்ட். பட் நம்ம சேல் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெமோ கண்டிஷனுக்கு வந்து ஜஸ்ட் 82,000 கொடுக்குறோம். இதோட பேட்டரி சைக்கிள் கவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு 100ல இருந்து ஒரு 150 ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேட்டரி சைக்கிள் கவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இவ்வளோ லெஸ் யூசர் லேப்டாப் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆப்பிள் MacBook Pro M1 இருக்குது, M2 இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா space grey, silver, midnight blue இந்த மாதிரி ஆல் கலர்ஸ்லுமே MacBook பொறுத்தளவுக்கு நம்ம கிட்ட எல்லா லேப்டாப்ஸுமே அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம MacBook laptops பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியம் ஹையர் laptops எல்லாமே பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்ல வந்து i7ல 11th generation laptop, 16 GB RAM with 512 GB SSD வந்துரும். பிரைசிங் வந்து எந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக கொடுக்குறோம் டவுட் இருக்கும். இப்போ நான் பிரைசிங் வந்து நான் ஆன்லைனில் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சேம் மாடல் தான் நம்ம கிட்ட இருக்கு. டெல்ல வந்து 5420 மாடல் i7ல 11th ஜென்ரேஷன்ல வந்துரும். 16 GB 512 GB 1,28,000 வருது. டெல்ல வந்து 5420 சேம் மாடல் தான். இப்போ இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,28,000 வருது. இது நாங்கள் ஃபுல்லி டெமோ கண்டிஷன்ஸ் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரேப் ஆகல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ல இருக்கிறது. இப்போ நார்மலாக வந்து மித்த ஸ்டோர்ஸ்ல இல்ல இடத்துல கம்பேர் பண்ணும்போது 28,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 1 லேக் தருவாங்க டெமோ கண்டிஷன் போவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம எல்லாமே 50% ஆஃபர் தான். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 45,000 கொடுக்குறோம். 45,000க்கு நீங்க ஒரு i7ல 11th ஜென்ரேஷன்ல premium series laptop quad core ப்ராசஸரோட வந்துரும். இந்த மாதிரி செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜஸ்ட் 45,000 வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் நான் ஏன் காமிக்கிறேன், ஏன் சொல்லணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து ஒரு லேப்டாப் வாங்கலாம்னு ஒரு ஐடியால இருக்கிறீங்கன்னா நீங்க வந்து கம்பல்சரி இப்போ நியூ லேப்டாப் தான் வாங்கணும் கிடையாது. இப்போ நியூ லேப்டாப் இதே அமௌண்ட் இப்போ நீங்க 45 ஸ்பெண்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்க, ஒரு i3 laptops கிடைக்கலாம். பட் இந்த மாதிரி ஹை பர்ஃபார்மன்ஸ் இருக்க லேப்டாப் கிடைக்காது. எண்ட் ஆஃப் the டே நீங்க எப்பயுமே நீங்க வந்து டெக்னாலஜியில் ஸ்பெண்ட் பண்றது வந்து எல்லாமே டெப்ரிசியேஷன் தான். இப்போ நீங்க லேப்டாப் நீங்க 1 லேக்கு பர்ச்சேஸ் பண்ணாலுமே நீங்க நெக்ஸ்ட் ஒரு 2 டேஸ் கழிச்சு போனீங்கன்னா கூட அது 50,000 தான் வரும். ஸோ இந்த மாதிரி டெமோ கண்டிஷன்ல இருக்க லேப்டாப் வாங்கும்போது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஓன்டாக இருக்கும், ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி laptops நம்ம கிட்ட ஹியூஜ் குவான்டிட்டியில் எப்பயுமே ஸ்டாக்ஸ் அவைலபிளா இருக்கும். இதே மாடல் இன்னொரு பிரீமியம் செக்மெண்ட் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்ல வந்து i5ல 11th ஜென்ரேஷன்ல வர மாடல் 16 5 இதுவும் 85,000 கிட்ட வருது புதுசு. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 35,000 கொடுக்குறோம். இது HPல one of the premium segment touch laptop. இதெல்லாம் நிறைய ஸ்டோர்ஸ்ல அவைலபிளாக கூட இருக்காது இந்த மாதிரி பிரீமியம் மாடல்ஸ்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சீரியஸ்ல வராது, டியூல் கேமரா ஆப்ஷன் வந்துரும். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் HPனாவே உங்களுக்கு சோனியோட ஸ்பீக்கர் அந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்துரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைப் சி சார்ஜிங் சப்போர்ட்டோட இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 30,000 ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு. பிரீமியம் செக்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெல் வந்து i7ல 10th generation laptops 35, 38க்குலாம் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய மாடல்ஸ் நம்ம கிட்ட ஹியூஜ் குவான்டிட்டியில் அவைலபிளா இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா HPல வந்து எனக்கு ஒரு 2 in 1 செக்மெண்ட்ல லேப்டாப் வேணும்னு பார்ப்பாங்க.
HP இருக்கிற one of the premium segment laptop. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு i7ல 8th ஜென்ரேஷனில் வந்துடும். நீங்கள் தாராளமாக இது ஆன்லைன் பிரைஸ் செக் பண்ணி பாருங்க. ஆன்லைன் பிரைஸ் வந்து 1 லேக்குக்கு எபோவா இருக்கு. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 38,000 கொடுக்குறோம். இப்போ நான் கொடுக்குற பிரைசிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the இருக்குலே பெஸ்ட் பிரைஸ் தான் கொடுக்குறேன். முன்ன மாதிரி நீங்கள் laptop price செக் பண்ணனா ஒரு நாலஞ்சு கடை ஏறி இறங்கணும் அப்படிலாம் கிடையாது. யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும். நான் சொல்ற பிரைஸ் நான் மாடலோட தான் சொல்றேன். நீங்கள் தாராளமாக ஒரு பேப்பர் பேனை வச்சு நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் இங்கே மார்க்கெட்லேயே தரதுக்கு சான்ஸ் இல்லை. 4000 வந்து 5000 டிஃபரன்ஸ் இருக்க மாதிரி பிரைசிங்லாம் நம்ம laptops எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். பிரைசிங்லாம் ரொம்பவுமே கம்மியாக இருக்கு. பட் ஆனால் அது ஸ்பேர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணி என்ன பண்றது, கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு டவுட் இருக்கும். நான் நம்ம கிட்ட இருக்க ஒரு லேப்டாப் மாடல் வந்து உங்களுக்கு ஷோ பண்ற பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்ல வந்து 5401 மாடல், டெமோ கண்டிஷன்ஸ் தான். ஸோ இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், டெல்லோட பேட்டரி ப்ளஸ் ரேம் இதோட கண்டிஷன்ஸ் பாருங்க, எந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குன்ட்டு, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஸோ நான் நார்மலாகவே சொல்றேன், இப்போ நிறைய சேனல்ஸ் நிறைய யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து ரீஃபோக்கஸ் லேப்டாப் வச்சிருக்கோம், பேட்டரி சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், ரேம்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கு, கீபோர்டு சேஞ்ச் பண்ணியிருக்கோம்பாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி laptops தயவு செஞ்சு பர்ச்சேஸ் பண்ணாங்க. என்ன ரீசன்னா, இப்போ ஒரு கம்பெனிலேருந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ஆகி வரும்போது அந்த laptops வந்து என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்கோ அந்த மாதிரி laptops இருக்கும்போது நம்மளோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும், ரிலேபிளும் நல்லா இருக்கும். நம்ம சேல்ஸ் பண்றது எல்லாமே அந்த மாதிரி laptops தான், அந்த மாதிரி laptops தான் வச்சிருக்கோம். நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஒரு லேப்டாப் காமிச்சிட்டேன், நான் வாங்குற லேப்டாப் எனக்கு இப்படி தான் இருக்குமா டவுட்டாக இருந்துச்சுன்னா நான் ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தே வாங்கிட்டு போகலாம். பெஸ்ட்டான குவாலிட்டியான laptops மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் இது வரைக்கும் காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% ஸ்டாக் தான் காமிச்சிருக்கேன். எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நம்ம இந்த வீடியோல வந்து ஷோ பண்ண முடியாது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்தீங்கன்னா ஹியூஜ் குவான்டிட்டி ஆஃப் laptops நீங்கள் கம்பெனிஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, கார்பரேட் கிளைண்ட்ஸ்க்கு வேணாலும் ஒரே மாடலில் 15 to 20 number stock வேணாலும் நம்மளால வந்து பண்ணி தர முடியும். அதுக்கு மேலே வேணாலும் பண்ணி தரலாம். இப்போ அடுத்து நிறைய பேர் வந்து எனக்கு எடிட்டிங் சீரியஸ்ல லேப்டாப் வேணும், இல்லை கேமிங் செக்மெண்ட்ல லேப்டாப் வேணும்னு பார்ப்பீங்க. அந்த மாதிரி லேப்டாப் நம்ம கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அவைலபிளா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசூஸ்ல வந்து கேமிங் சீரியஸ் லேப்டாப் i7ல 10th ஜென்ரேஷன்ல வர மாடல், Nvidia GTX graphics கார்டோட இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசர்ல இருக்குது. ஸோ இந்த மாதிரி எடிட்டிங் லேப்டாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 25,000லேருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டெடிகேட்டட் கிராஃபிக்ஸ் கார்டோட இருக்க laptop, pre owned laptop, premium segment laptops எல்லாமே ஜஸ்ட் 28லேயே அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ இந்த லேப்டாப் சொல்றேன் பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா Ryzen 5 5000 series ப்ராசஸர்ல வந்துரும். இதுல டெடிகேட்டா வந்து பார்த்தீங்கன்னா 1650 கிராஃபிக்ஸ் கார்டு இருக்கு, 16 GB RAM வந்துரும். இப்போ இதோட நியூ பிரைஸ் எனக்கு தெரிஞ்ச அரௌண்ட் ஒரு 60K கிட்ட இருக்கும். பட் நம்ம கொடுக்குற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 கொடுக்குறோம். இந்த மாதிரி 1650 Nvidia graphics கார்டோட 30,000 கொடுக்க மார்க்கெட்ல யாருமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரீமியம் செக்மெண்டான laptops, பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்க லேப்டாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 நம்ம ஸ்டோர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பிரீமியம் செக்மெண்ட் லேப்டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. நம்ம ஸ்டோர் பார்த்தீங்கன்னா இங்க சென்னையிலே இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு. நீங்க அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் நம்ம டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ண நம்மளோட ஃபாலோவர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டிங் ஆஃபர்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க லேப்டாப் வந்து ஜஸ்ட் ஒரு 10,000 பர்ச்சேஸ் பண்ணா கூட டோட்டலாக ஒரு 10 கிஃப்ட்ஸ் வந்து ஃப்ரீ வந்துடும். Laptop bag, laptop pouch plus வந்து பார்த்தீங்கன்னா கிளீனிங் கிட் வந்துடும். அது போக மவுஸ், கீபேடு, ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 10 கிஃப்ட்ஸ், K7 anti virus, அந்த மாதிரி ஆன்டி வைரஸ் எல்லாமே வந்துடும். இது எல்லாமே நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக தர ஆஃபர்ஸ். இது வந்து நம்ம சேனல் நேம் சொல்லி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெஸ்ட்டான ஆஃபர்ஸ்க்கு வந்து ஜஸ்ட் நம்ம computer கேரேஜ் 360 வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி மேக்புக் லேப்டாப்ஸாக இருக்கட்டும், எல்லா லேப்டாப்ஸும் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் பிரைஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான நல்ல ஆஃபரில் laptops கொடுக்குற ஷாப்பை தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.